கராச்சி துறைமுகத்தில் கண்டெய்னர் வெடிக்கலை, நீங்கள் மற்ற நாட்டை அழிக்க போட்ட ரகசிய திட்டம் வெடிச்சு சிதறி இருக்கு. காசுக்காக நாட்டை விற்கிற இராணுவம் இருந்தால் கராச்சி என்ன, பாகிஸ்தானே சாம்பலாகும். ஈரானை எட்டி பார்த்தா கராச்சி துறைமுகம் எரியும்னு இப்போ புரிஞ்சிருக்கும் பாகிஸ்தானுக்கு. அடித்தது யாருன்னு தெரியாது, ஆனால் எங்கே அடித்தா வலிக்கும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். பாகிஸ்தானின் வர்த்தக மையமான கராச்சியில் கடந்த சில தினங்களாக அடுத்தடுத்து நிகழ்ந்து வரும் மர்ம வெடிப்புகள் மற்றும் தீ விபத்துகள் அந்த நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளன. முகமது அலி ஜின்னா சாலையில் உள்ள கோல் பிளாசா என்ற வணிக வளாகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து வெறும் விபத்தாக மட்டும் பார்க்கப்படவில்லை. அங்குள்ள பேட்டரி கடைகள், சிலிண்டர் குடோன்கள் மற்றும் கெமிக்கல் கடைகளில் மட்டுமே தீப்பற்றிய விதம் பல சந்தேகங்களை கிளப்பியுள்ளது தற்போது பாகிஸ்தானில். இந்த தீ விபத்தை தொடர்ந்து கட்டிடத்தின் உட்புறத்தில் பல முறை வெடிச்சத்தங்கள் கேட்டது. இது ஒரு திட்டமிடப்பட்ட நாச வேலையா அல்லது விபத்தா என்ற குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் அதிகாரிகள் இதனை மூடி மறைக்க முயன்றாலும் சேதத்தின் தன்மை ஏதோ ஒரு வெடிப்பொருள் பயன்படுத்தப்பட்டிருப்பதை இது காட்டுகிறது. பாகிஸ்தானில் கராச்சி துறைமுக பகுதியில் நிகழ்ந்த மற்றொரு வெடி விபத்து சம்பவம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அங்குள்ள கண்டெய்னர்களில் வைக்கப்பட்டிருந்த பேட்டரிகள் மற்றும் தொழில்துறை பொருட்கள் வெடித்ததாக கூறப்பட்டாலும் அந்த கண்டெய்னர்களில் ரகசியமாக ஆயுதங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. இப்போது சமீப காலமாக ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தப்படுவதற்காக அமெரிக்காவின் தூண்டுதலின் பேரில் பாகிஸ்தான் வழியாக ஆயுதங்கள் கடத்தப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்த சூழலில்தான் கராச்சி துறைமுகத்தில் நிகழ்ந்த இந்த வெடிப்பு அந்த ரகசிய ஆயுத கடத்தலை தடுப்பதற்காகவே ஈரானிய ஆதரவு குழுக்களோ அல்லது பலூச் கிளர்ச்சியாளர்களோ நடத்திய தாக்குதலாக இருக்கலாம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு வல்லுநர்கள் கருதுகின்றனர். கராச்சி என்பது நீண்ட காலமாகவே சட்டவிரோத ஆயுத கடத்தல் மற்றும் நிழல் உலக கும்பல்களின் புகலிடமாக இருந்து வருகிறது. சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட பல பொருட்கள் கராச்சி துறைமுகம் வழியாகவே பாகிஸ்தானுக்குள் நுழைகின்றன. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூட பயங்கரவாதத்திற்கு தேவையான மின்னணு பொருட்கள் மற்றும் வெடிமருந்து பொருட்கள் கடத்தப்படும் முக்கிய இடமாக கராச்சியை குறிப்பிட்டிருந்தார். தற்போது ஈரானில் நிலவும் பதற்றமான சூழலில் அங்கிருந்து பாகிஸ்தானுக்குள் ஊடுருவும் குழுக்களை தடுப்பதிலும் பாகிஸ்தான் தனது எல்லையை பாதுகாப்பதிலும் தோல்வியடைந்துள்ளதை இந்த தொடர் வெடிப்புகள் காட்டுகின்றன. பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதான நம்பகத்தன்மை தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. பணத்திற்காக எதையும் செய்யும் நிலையில் உள்ள பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் அமெரிக்கா போன்ற நாடுகளின் திட்டங்களுக்கு துணை போவதாக ஈரான் தரப்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. ஈரானுக்குள் சுமார் ஐயாயிரம் ஸ்டார்லிங் டெர்மினல்கள் மற்றும் பெருமளவிலான போதைப் பொருட்கள் பாகிஸ்தான் வழியாகவே கடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இதற்கு பதிலடியாகவே ஈரானின் நிழல் அமைப்புகள் கராச்சியில் இத்தகைய தாக்குதல்களை முன்னெடுத்திருக்கலாம். அண்டை நாடுகளுடன் சுமூகமான உறவை பேணாமல் இரட்டை வேடம் போடும் பாகிஸ்தானின் வெளியுறவு கொள்கையே அந்த நாட்டுக்குள்ளே இத்தகைய வெடிப்புகள் நிகழ காரணமாகிறது.
பலூச் கிளர்ச்சியாளர்கள் மற்றும் டிடிபி போன்ற அமைப்புகள் பாகிஸ்தானுக்குள் மீண்டும் தீவிரமாக செயல்பட தொடங்கியுள்ளன. பலூச்சிஸ்தான் முதல்வர் கூட தங்களால் பகல் நேரங்களில் கூட வெளியே வர முடியவில்லை என்று புலம்பும் அளவிற்கு பாகிஸ்தானில் நிலைமை மோசமடைந்துள்ளது. கராச்சி போன்ற முக்கியமான நகரங்களில் கூட பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத நிலையில் பாகிஸ்தான் அரசு இப்போது உள்ளது. இந்த தொடர் வெடிப்புகள் பாகிஸ்தானின் உள்நாட்டு பாதுகாப்பில் உள்ள ஓட்டைகளை தெல்ல தெளிவாக காட்டுகின்றன. செய்திகளை வேணா மூடி மறைப்பதன் மூலம் மட்டும் இந்த அபாயத்தை தடுத்துவிட முடியாது என்பதை பாகிஸ்தான் உணர வேண்டும். இறுதியாக கராச்சியில் நடக்கும் இந்த வெடிப்புகள் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் அரசுக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாகும். ஈரானுடனான மோதல் மற்றும் உள்நாட்டு பிரிவினைவாத குழுக்களின் எழுச்சி என இருமுனை தாக்குதல்களை பாகிஸ்தான் எதிர்கொண்டு வருகிறது. ஒருபுறம் ஒருபுறம் அமெரிக்காவை திருப்திப்படுத்த முயன்று மறுபுறம் அண்டை நாடுகளின் கோபத்திற்கு ஆளாகும் பாகிஸ்தான் நிலைமை முன்னால் போனால் பள்ளம், பின்னால் போனால் மேடு என்ற கதையாக மாறியுள்ளது. கராச்சியில் நிகழ்ந்த இந்த விபத்துகளின் பின்னணியில் உள்ள உண்மைகள் வெளியே வரும்போது அது பாகிஸ்தானின் சர்வதேச முகத்திரை கிழிப்பதாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.